ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சரவணா ஸ்டோரோட கண்டினியூஷன் வீடியோ தான். இந்த மாதிரி பஞ்ச பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் காப்பர், பித்தளை ரெண்டுத்துலேயுமே அவைலபிளாக இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பிராஸ் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். தவளை, அண்டா அந்த மாதிரிலாம். கல்யாணத்துக்கெல்லாம் மொத்தமாக வந்து பித்தளை பாத்திரம் இதெல்லாம் வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சரவணா ஸ்டோர்ஸ் வந்து சூப்பரான சாய்ஸ். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் நடக்கிற குட்டி குட்டி ஃபங்க்ஷன்ஸ்க்கு ரிட்டன் கிஃப்ட்டு, பேக்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. நம்ம வீட்டு கிச்சனுக்கு டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி அழகழகான பிளேட்டு, பவுல்ஸு, செராமிக்கில் ஸ்பூன் ஹோல்டர், உப்பு ஜாடி, சர்விங் பிளேட்ஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரி க்யூட் க்யூட்டான கலெக்ஷன்ஸ் கூட இங்கே அவைலபிளாக இருக்குது. நம்ம வீட்டு கிச்சனுக்கு கிராசரி எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரியான பெரிய சைஸ் பேஸ்கெட், கண்டெய்னர்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா லைனாக கலர்ஃபுல்லான வாட்டர் பாட்டில்ஸ், பிளாஸ்டிக்காக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்டடியாக சூப்பராக இருந்துச்சு. நான் காமிச்சது கொஞ்சம் தான், இன்னும் எவ்வளவோ இருக்குது இந்த சரவணா ஸ்டோர்ஸில். சுற்றி பார்க்க ஒரு நாளே பத்தாது அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.